இன்றைக்கி மாடி தோட்டத்தில் ரெண்டு சேஞ்சிங் ரோஸ் பூ பூத்திருந்ததுங்க. காத்தால நல்லா பிரைட் ஒயிட்டாக இருந்ததுங்க. இப்போ மத்தியானம் ஒரு பன்னெண்டரை மணி இருக்குங்க. கொஞ்சம் பிங்க்கு கலரில் மாற ஆரம்பிச்சிருச்சுங்க. ஈவினிங் ஆக ஆக ஒரு டார்க் பிங்க் கலராக மாறிடுதுங்க. பிரண்டை செடியை தொகையிலுக்காக கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. நுனியிலேருந்து மூணு கன்று வரைக்கும் பறித்து செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதிக நமைச்சலும் எடுக்கிறது இல்லைங்க. இதில் இருக்கிற நிற மருத்துவ குணம் பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேங்க. மல்பெரி செடியை கட் செய்து விட்ட வாட்டி நிறைய பழங்கள் வர ஆரம்பிச்சிருக்குங்க. பழங்களையும் இலைகளையும் நிறைய ம மருத்துவ குணம் இருக்கிறதா சொல்கிறாங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.